வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அந்த கடையில் ஒரு வேலை கிடைக்குதான்னு கேட்டேன். அண்ணா வணக்கம் அண்ணா.
क्या चाहिए?
काम चाहिए.
काम इधर नहीं, दूसरा जगह में चेक करो।
लेबर.
इधर वैकेंसी नहीं है, काम नहीं, कुछ नहीं है।
मैं पूरा काम करेगा. வேலை எல்லா வேலையும் செய்வோம்ண்ணா.
नहीं नहीं, वैकेंसी इधर नहीं है भाई, अब दूसरा जगह में चेक करो, इधर वैकेंसी नहीं है।
ஹிந்தி அதிகமாக தெரியாது, என்ன சொல்கிறேன்னு புரியல.
आप जाओ, मेरे को तमिल मालूम नहीं है, दूसरा जगह में बात करो, जाओ, इधर काम नहीं है।
ஆ
हेलो भाई, मैं फोरमैन बात कर रहा है। आज कि, कितना आदमी आया काम के लिए? कितना आदमी आया? तुम लोग थोड़ा बंदा इधर फ्रंट में आ जाओ ना। पूरा पीछे काम कर रहा तुम लोग, एक बंदा इधर नहीं है। मैं अभी मैं क्या अभी मैं अभी कौन आया? एक बंदा नहीं आया। ओके ओके, मुश्किल नहीं है। वो कौन आया नहीं आया मेरे को बताओ। मैं आज आज आठ में ऑप्शन करेगा, उसने कैंसिल करेगा। नहीं आया ना, क्यों नहीं आया मेरे का यूनिट बताओ। आ जाओ, नीचे आ जाओ।
வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. எங்கே போய் இந்த சாருக்கிட்ட கேட்டு.
हाँ सर, ओके, आज लेबर थोड़ा बंदा कम से आया।
Sir sir sir
okay, और मैं रेडी करेगा। हाँ, मुश्किल नहीं है।
sir sir sir, good evening sir.
हाँ, कौन है भाई?
Good evening sir.
कौन है?
Sir, any job vacancy sir?
मैं थोड़ा बिजी है, थोड़ा बैठो, मैं बाद में बात करेंगे।
Sir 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 please sir sir help me sir.
बैठ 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 बैठो बैठो बैठो।
Wait wait sir.
एक बंदा इधर बैठ रहा है, उसका क्या मैं, मैं देखेगा। ओके ओके सर, ओके, बाद में। अब भाई बोलो क्या हुआ?
Sir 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 any job vacancy sir you have?
हाँ, कौन सा country you?
Sir, from India sir.
India में कौन सा स्टेट?
India में தமிழ்நாடு சார்.
தமிழ்.
ஆ
தமிழ், okay okay okay. என்ன என்ன படிச்சிருக்க தம்பி?
அண்ணா தமிழாண்ணா நீங்கள்?
ஆமாம், தமிழ் தாங்கண்ணே. என்ன படிச்சிருக்க?
அண்ணா நானும் தமிழ் தானேண்ணா. டென்த்து முடிச்சிருக்கேண்ணா.
சரிப்பா.
அண்ணா வேலை தேடி இங்கே வந்தேன்.
சரி,
வேலை தேடி அலையிறேன். பத்து இன்னையோட இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது.
ஓகே. சரி, எனக்கு வேலை அதிகமாக இருக்கு, சீக்கிரம் சொல்லு. டைட் குயிக் குயிக்.
ஒன்றும் ஒன்றும் வேலை வேலை கிடைக்கலண்ணா.
ஆ சரிப்பா,
ஏதோ வேலை இருந்தால் சொல்லுங்க. நீங்கள் போர்மேன் மாதிரி இருக்கீங்க, பார்த்தா தெரியுது.
நான் சரிப்பா, நான் சொல்கிறேன் வேலை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ம்
நீ என்ன படிச்சிக்கிற? டென்த்து படிச்சிருக்கியா?
ஆமாம், பத்தாவது தானே முடிச்சிருக்கேன்.
டென்த்தில் வந்து ஐடி படிச்சிக்கிறியா, மெக்கானிக்கல் எதை படிச்சிக்கிறியா?
இல்லை இல்லை இல்லை, பத்தாவது தான், டென்த்து தான், ஐடிலாம் இல்லை.
ஒன்று ஸ்கூல் டென்த்து.
ஆமாம், டென்த்து மட்டும்.
சரிப்பா, ஓகே. நீ நாளைக்கு வந்து என்னை வந்து பாரு.
ஆ அண்ணா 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 கொஞ்சம் பாருண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நீ தமிழ்கார தம்பியா இருக்கிற, நான் வேலை தரேன் உனக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரிப்பா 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 சரிப்பா.
ஃபேமிலிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
நீ தமிழ்கார தம்பின்னு சொல்ற,
என்னை நம்பி இங்கே அனுப்பி வச்சுட்டாங்கண்ணா. எனக்கு இங்கே ஒன்றும் பாஷை ஹிந்தி புரியல. நிறையா பேர் இங்கே ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலண்ணா.
ஒன்றும் பிரச்சனை. ஹிந்தி வந்து ஹிந்தி லாங்குவேஜ் பிரச்சனை கிடையாது.
ஆ
உன்னோட டேலண்ட் தான் உன்னோட முன்னேற்றம் வரும், சரியா?
ம் ம் ஆ
உன்னோட டேலண்ட்டு எப்பயுமே ஒரு லாங்குவேஜ் பிரச்சனை கிடையாது.
ம்
எப்பயுமே நல்லா ஒரு முன்னேற்றம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை. நாளைக்கு வந்து உனக்கு வேலைக்கு வாங்க.
இல்லைண்ணா, எங் எங்கே போனாலும் எல்லாம் ஹிந்தி தெரியுமா, ஹிந்தி தெரியுமா, ஏற்கனவே வேலை செஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஹிந்தி சொல்லி தரல ஒன்றும்.
எப்பா டைம் வேஸ்ட் பண்ணாத, எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா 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 ப்ளீஸ், நான் சொல்றது இல்லைண்ணா.
எனக்கு வேலை இருக்கு பாப்பா. நீ நாளைக்கு வாப்பா, நீ நாளைக்கு ஆபீஸ் வாப்பா. என் நம்பர் அட்ரஸ் கொடுத்துருந்தா ஃபோன் நம்பர் நம்பர் இருக்கு. ஃபோனுக்கு அவன்கிட்ட நம்பர் நம்பர் இருக்கு.
இருக்குண்ணா இருக்குண்ணா. ஆ சொல்லுங்க. ஆ சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க சார்.
நான் என்ன சொல்றேன், தமிழ்கார பையனா இருக்கிற.
ஆமாம் சார்.
நான்லாம் வந்து உனக்கு விஷயம் தெரியாது, லாங்குவேஜ் ஒரு பெரிய விஷயம் இல்ல, புரியுதா?
ம்.
உன் நம்பரை கொடு, நாளைக்கு ஆபீஸ்க்கு வா.
ம். சார், உங்க நம்பர் சொல்லுங்க சார்.
என் நம்பர் வந்து zero five
Zero zero five five four seven
zero five four seven three three four Double six.
ah okay sir. Okay sir.
ஓகேவா?
சார், நாளைக்கு நான் கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்றேன் சார். ஆ சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹிந்தி தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு எனக்கு ரொம்ப. அதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு.
தம்பி.
ஆ.
வந்துக்கிற வேலை செய்ய வந்துக்கிறீங்களா?
ஆமா சார். ஆமா சார்.
லாங்குவேஜ் பெரிய பிரச்சனையே கிடையாது.
ஆ சரிங்க சார்.
யாரும் வந்து இந்தியால வந்து எல்லா லாங்குவேஜும் அரபி கத்துட்டு வரல, ஹிந்தி கத்துட்டு வரல, பூரா உருது கத்துட்டு வரல, எந்த லாங்குவேஜும் கத்துட்டு வரல.
ம். ஓகே சார். ம்.
உழைக்கணும் வந்துட்டியோ எப்படியெல்லாம் உன்னோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உனக்கு படி படி படிப்படியா முன்னேற்றம் வந்து இந்த லாங்குவேஜ் உனக்கு வந்துடும்.
சரிங்க
அது பயப்படத்துல நாளைக்கு எங்க ஆபீஸ்க்கு வா.
ஆ.
எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணாத.
ம்.
நான் தமிழ்காரன் பையன் தான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
சரி, நீ பாரு. சரி, இப்ப என்ன சாப்பிடுங்கண்ணே?
இல்ல சார், எனக்கு இல்ல சார், இல்ல சார்.
போன் நம்பர் ஆபீஸ் நாளைக்கு.
கண்டிப்பா நாளைக்கு வரேன் சார்.
சரி வாப்பா, எதுக்கு சாப்பிடுப்பா.
ரொம்ப நன்றி.
டீ சாப்பாடு எதையும்.
இது யாருமே ஒரு உதவி கூட பண்ணல. நீங்க தமிழாளா இருக்கிறதால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானே கொஞ்சம் பிஸியா இருக்காங்கண்ணே.
ஆ, ஆ.
தமிழ்கார தமிழ் எனக்கு தெரியல.
ம்.
சரியா? நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், வா ஆபீஸ் வா.
சரிங்க சார்.
போயிட்டு வரேன்ப்பா.
சரிங்க சார், சரிங்க சார். ஓகே சார்.
வா, வா, நாளைக்கு ஆபீஸ் வந்துரு.
நாளைக்கு கால் பண்றேன் சார் கண்டிப்பா.